அரசியல், சுற்றுலா, பல்கலைக்கழகங்கள் உள்ளிட்ட பல்வேறு பிரிவினர் ஒன்றிணைந்து ஏற்பாடு செய்த சுற்றுலா கண்காட்சி இன்று புத்தளம் கற்பிட்டியில் நடைபெற்றது. இந்த கண்காட்சியில் சுற்றாடல் பிரதி அமைச்சர் ஆண்டன் ஜெயக்கொடி, புத்தளம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் முகமது ஃபைசல் உள்ளிட்ட அரசு உத்தியோகத்தர்கள் பலர் கலந்து கொண்டனர். இதன்போது கண்காட்சி கூடாரங்கள், சமையல் போட்டிகள் உள்ளிட்ட சுற்றுலாத்துறை தொடர்பான பல நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன.
අවසන්. මං හිතන්නේ නැවතුවා නම් හොඳයි.
නේ අපි ඔක්කොම එක්කහු වෙන්න ඕනේ.
நாம் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். ஒன்றிணைந்து நாம் இந்த வேலை திட்டத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும். என்ன இந்த வேலை திட்டம்? 2030 ஆகும் போது நாட்டின் வருமானத்தை 6 பில்லியன் டொலர்களாக அதிகரிக்க வேண்டும் சுற்றுலாத்துறை. அவ்வாறான சந்தர்ப்பத்திலேயே நாம் எதிர்பார்க்கின்ற வளமான நாடு, அழகான வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள முடியும். நாம் இந்த 6 பில்லியன் டொலரை பெற்றுக்கொள்ளும் போது எமது சுற்றாடலை எவ்வாறு வைத்திருக்கப் போகின்றோம், எமது கடற்கரையை எவ்வாறு வைத்திருக்கப் போகின்றோம்? எமக்கு தெரியும், எமது நாட்டின் சில பகுதிகளில் சுற்றுலாத்துறையில் அதிகளவான கவனம் ஈர்க்கப்பட்டுள்ளது. எமது சுற்றாடலை தாங்கக்கூடிய கொள்ளளவை கொண்டு சுற்றுச்சூழலை மாற்ற வேண்டும். கொள்ளளவு கொண்ட சுற்றுச்சூழலை உருவாக்குவதுடன் அந்த சுற்றுச்சூழலின் கொள்ளளவு வரையறை என்ன என்பதையும் தீர்மானிக்க வேண்டும்.
ඒ පරිසරයට දරා ගන්න පුළුවන් සීමාව මොකක්ද කියලා ඉවරලා අපි හඳුනා ගන්න ඕනේ.